எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, எங்கள் வீட்டுக்காரர் கடலில் போயிட்டு ஒரு வித்தியாசமான மீன் தாங்க கொண்டு வந்திருக்காங்க. அந்த மீனை இன்ன வரை நாங்கள் பார்த்ததும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. இந்த மீனை வந்து நான் சொல்கிற மணி சமைச்சு தான் கேட்டிருக்காங்க. அப்படி தாங்க இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறோம். நீங்கள் இந்த மீனை பார்த்துருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களான்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மீனுக்கான விளக்கம் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க. இப்போ எப்பவும் போல மீனை வெட்டி நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, இந்த மீனை நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா இந்த மீன்களை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேங்க. இந்த மீனை நம்ம பகுதியில் கம்பு மீனுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து கம்பு முரலுன்னு சொல்லுவாங்க. மீன்களை பொறுத்தவரையும் ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம பகுதியில் வந்து இந்த மீன்களுக்கு வந்து இந்த பேர் சொல்கிறாங்க. இந்த மீனை பெரும்பாலும் பேர் வந்து பார்த்துருக்கவும் வாய்ப்பு இல்லை, சாப்பிடவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆரம்ப காலங்களில் இந்த மீன்கள் வலைகளில் வந்துச்சுன்னா கழிச்சு கீழே போட்டுருவாங்க, கரையை கொண்டு வர மாட்டாங்க. கரையை கொண்டு வந்தாலும் இந்த மீன்களை எடுக்கிறதுக்கான வியாபாரிகள் கிடையாது. ஆனால் இப்போ இந்த மீன்களை கரையை கொண்டு வர்றாங்க, வியாபாரிகளும் இந்த மீன்களை எடுக்கிறாங்க. ஆனால் வியாபாரிகள் இந்த மீன்களை எடுத்தாலும் மக்கள் மத்தியில் இது மீனாக விற்பனை ஆகலை. அதனால இந்த மீன்களை வந்து பெரும்பாலும் பேர் வந்து சாப்பிட்ருக்க வாய்ப்பு இல்லை. கடலுக்கு போகக்கூடிய ஒரு சில மீனவர்கள் மட்டும்தான் இந்த மீன்களை சாப்பிட்ருக்காங்க. அவங்க தான் இந்த மீனுடைய டேஸ்ட்டையுமே பகிர்ந்துக்கிட்டாங்க. நான் இப்போ ரீசனாக கடலுக்கு போயிருந்தாப்புல என்னோட கடலுக்கு வந்த ஒரு மீனவருமே இந்த மீனை சாப்பிட்டுட்டு இந்த மீனை எடுத்து ஒரு வீடியோ பண்ணுடா, ஒரு வித்தியாசமாக இருக்கும், புதுமையாகவும் இருக்கும், இந்த மீன் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தாங்க இந்த மீனை நான் எடுத்துட்டு வந்தேன்.
சொந்தங்களை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டு வச்சுக்கோங்க. மீன் பொரிக்க சிக்கன் பொடியும் மிளகு பொடியும் போட்டு தாங்க பொரிச்சு சாப்பிட போகிறோம். இன்ன வரையும் ஆச்சு இந்த மீனை சமைச்சு நாங்கள் சாப்பிட்டது கிடையாதுங்க. இன்னைக்கு தான் முதல் முறையாக சமைச்சு சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டுக்காரங்க கடல் போன இடத்துல ஒரு சில பேர் வந்து இந்த மீனை சமைச்சு வீடியோ பதிவு பண்ணுறா, புதுசாக இருக்கும், யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க, சமைச்சும் சாப்பிட்ருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்கிற படியும் சிக்கன் பொடியும் மிளகு பொடியும் போட்டு பொரிச்சு சாப்பிடும், முரல் மீன் சாப்பிட்ட ஃபீலே வரும்னு இப்போ அவங்க சொன்னாங்கன்னு தாங்க சிக்கன் பொடியும் மிளகு பொடியும் போட்டு நாங்கள் பொரிச்சு சாப்பிட போகிறோம். நாங்களே முதல் முறையாக சமைச்ச அப்புறம் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்கிறோம். எல்லாமே உங்களுக்காண்டி தாங்க. இப்போ மீனில் மசாலா வேறவே எடுத்துக்கிறோம். சிக்கன் பொடி சேர்த்துக்கிருவோம், மிளகு பொடி சேர்த்துக்கிருவோம், தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோம். மீனோட இப்போ மசாலையை விரவிக்கிறோம். சொந்தங்களை மசாலையோட மீனை நல்லா விரவி எடுத்துக்கிட்டாச்சு. மசாலையோட மீன் நல்லா ஊறட்டும். மீன் பொரியலுக்கு இதமாக வந்து மிளகு ரசம் வச்சு தான் குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ மிளகு ரசத்துக்கு தேவையான வேலைகளை பார்ப்போங்க. சொந்தங்களை மிளகு ரசம் வைக்கிறக்காண்டி 50 புளி எடுத்துருக்கோம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறோம். சொந்தங்களை மிளகு ரசத்துக்கு புளியை ஊற போட்டாச்சுங்க. புளி ஊறி வர்றதுக்குள்ள மிளகு ரசத்துக்கு தேவையான மிளகு, சீரகம், வெள்ளை பூடு, பச்சைக்காயை அம்மியில முழுக்கி எடுத்துக்கிறோங்க.
சொந்தங்களை மிளகு ரசத்துக்கு புளியை ஊற போட்டிருந்தா இப்போ புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. மிளகுக்கு தேவையான மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய் அம்மியில நச்சு வச்சதையும் புளியோட கூட்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை மிளகு ரசம் வைக்கிறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வத்தல் சேர்த்துக்குவோம். கூட்டி வச்ச ரசத்தையும் சேர்த்துக்கிறோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு மீன் பொரிக்க தோசைக்கெல்லாம் அடுப்பில் வைப்போம்.
சொந்தங்களே, மிளகு ரசம் நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாச்சும் நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம், சந்தோஷமா இருப்போம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை வந்து மிளகு ரசம் வச்சு கொடுத்துருக்காங்க. அது போக வந்து ஒரு மீனவ குடும்பமாக இருந்தாலும் இன்ன வரைய நாங்கள் சாப்பிடாத ஒரு மீனை முதல் முறையாக நாங்கள் பொரிச்சு குடும்பத்தோடு சாப்பிட போகிறோங்க. என்னடா தங்கப்பிள்ள, சாப்பிடுவோமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம். என்ன ஜெனி?
இந்தா இவங்க.
அம்மா சாப்பிட விடுங்கத்தா. உங்களை வச்சுட்டு சமைக்கவே ஒரு நாள் பொழுது போயிருது. இப்பதான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கோம், சாப்பிட விட மாட்டேங்கிய. நீங்க சாப்பிட்டீல்ல, அப்ப அம்மா சாப்பிட வேண்டாமாடா? என் தங்கா புள்ள வா, அப்பாட்ட வரியா? வரியா? ம், அம்மா சாப்பிடட்டுமா? அப்படியே மடியில உட்கார வச்சுட்டு சாப்பிடு ஜெனி.
வேணாம் வேணாம், சாப்பிடுங்க.
சும்மா என்ன மடியிலானே இருக்கா, சாப்பிடு.
என்னது?
தங்க பிள்ளைகளா, மீன் எப்படிடா இருக்கு? மீன் நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்கு.
சொந்தங்களை, நாங்கள் முதல் முறையாக வந்து சாப்பிடும்போது வந்து எல்லாருக்குமே தோன்ற மாதிரி தான் எங்களுக்கும் தோணுச்சு. ஏன்னா இன்ன வரையும் இந்த மீன் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முறையாக நாங்கள் சாப்பிட போகிறோம். ஆனால் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் வந்து நான் அடுப்பில் சமைக்கும் போதே வந்து சரி எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட்டு பார்த்தேங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க மீன். எப்படிமா இருந்துச்சு ஜெனி?
சூப்பரா இருந்துச்சு.
அதே மாதிரி தங்க பிள்ளைகளுமே சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? மிளகு ரசம், மீன் பொரியல். என்னடா தங்க பிள்ளைகள, அல்டிமேட்டா இருக்கும்டா.
அடி மொத்தோடு மொத்தோடு மொத்தோடி மொத்தாடி. காக்காயை கூப்பிடு, காக்காயை கூப்பிடு.
சாப்பிட்ட ஒரு சில பேரும் ஜெனி முரல் மீன் மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. முரல் மீனோட நல்ல டேஸ்டா இருக்கு மீன். இந்த மீன் வந்து கிலோ வந்து 30 ரூபாய்க்கு எடுக்காங்க வியாபாரிமார்கள். ஆனால் அது மீனாக போகுதா இல்லையான்னு தெரியல. ஏன்னா இந்த மீன் ஐஸ்லாம் வைக்க மாட்டாங்க, கருவாடு போடுறவங்கள்ட்ட தான் அள்ளி கொடுக்குறாங்க.
எப்படி இருக்கு நிசு?
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கா? பாய்.
மீன் மட்டும்தான் போகுது ரெண்டு பேருக்கும். சோத்தோட அள்ளி சாப்பிடணும் தான் தங்கம்.
இந்த காக்காய் பத்து, காக்காய் பத்து, இந்த ஒரு காக்காய் பத்து. இந்த அங்க இங்கிட்டு பாரு, இங்கே இருக்கு, அங்க இல்ல. பத்து பத்து பத்து.
வலி திங்கணும்.
அள்ளி சாப்பிடுங்க. அக்கே என்ன சொந்தங்களே, இந்த மீனை பார்த்துருக்கீங்களா சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்றதை வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மீனை சாப்பிட்டவங்க இந்த மீனுடைய டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீன்கள் பெரும்பாலும் தென்கடல் பகுதியில் அங்கே கிடைக்கிது. சொந்தங்களே, மீனுடைய டேஸ்ட் வந்து அவ்வளோ ஒரு அருமையா இருக்குங்க. ஆனால் இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மீனுடைய உடல் பகுதி வந்து வலுவலுப்பா இருக்கிறதுனால இதுல சேர்க்கக்கூடிய மசாலா வந்து அந்த மீன் மேல ஒட்ட மாட்டேங்குதுங்க. அதுதான் இதுல ஒரு பிரச்சனை. அதனாலதான் நீங்க மீன் பொரிக்கும் போது பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் மீன் வந்து மசாலா பிடிக்காத மாதிரி வெள்ளடின்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம் ம்
என்னடா அப்பாவுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டிய? அக்கே அக்குமா அக்குமா,
பாக்குது.
சரி சரி.
என்னடா தங்கம் அப்பாவுக்கு முன்னாடியே சாப்பிட்டு முடிச்சிட்டிய?
ம்.
அக்குமா என்ன இன்னைக்கு அம்மாவை எங்களோட சாப்பிட விடாம ஆக்கிட்டிய? என்னத்தா அடுப்புல அடக்கும் போதே தங்கம் பசுக்கி பசுக்கின்னு சொல்லுச்சுரா. ஜெனிமா, நம்ம சொந்தங்களும் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா, பாவம் பத்னியா கிடைக்கிய.
சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் மிளகு ரசம் வச்சு வித்தியாசமான மீனை பொரிச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தொழிலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்டு சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. நீங்களே எங்களை இதை வரைக்கும் செய்ய முடியலன்னா நீங்களும் மறக்காம கமெண்ட் பண்ணுவீங்க.
நீங்க எதுவும் சொல்றீங்களா தான் தங்க புள்ள? நீங்க தான் எதுவுமே சொல்ல மாட்டீங்களே. சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை. அக்குமா, அக்குமா, டாட்டா சொல்லுங்க தா.
கையில தீருவாரு.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.
நன்றிங்க.